Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். So Tamil new book old book ரெண்டு புக்கில் இருந்துமே பா டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பதிமூணாவது டெஸ்ட்டு. இதுவரையும் பன்னெண்டு டெஸ்ட் வந்து நம்ம சேனலில் தமிழுக்கு வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, நியூ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு டெஸ்ட்டுக்குரிய லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறோம். செக் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து நோட் பண்ணுங்கள், சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நீங்கள் கடவுளின் குழந்தைகள், சிங்கங்களை எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என்று இளைஞர்களை நோக்கி வீர முழக்கமிட்டவர் யார்? நீங்கள் கடவுளின் குழந்தைகள், சிங்கங்களை எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளிடுங்கள் என்று இளைஞர்களை நோக்கி வீர முழக்கமிட்டவர் யார்? ஆன்சர் பி விவேகானந்தர். ரெண்டாவது கொஸ்டின், வீரமாமுனிவர் எத்தனையாவது அகவையில் சமய திருப்பணியாற்ற தமிழகத்திற்கு வந்தார்? வீரமாமுனிவர் எத்தனையாவது அகவையில் சமய திருப்பணியாற்ற தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தார்? ஆன்சர் முப்பதாவது அகவை. அகவைனா வயது. மூணாவது கொஸ்டின், தினைமாலை நூற்றி ஐம்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தினைமாலை நூற்றி ஐம்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சி கணிமேதையார். நாலாவது கொஸ்டின், நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் சி ரா அரங்கநாதன். அஞ்சாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. முதல் கூற்று, புத்த பீடிகை மணிப்பல்லவ தீவில் உள்ளது. மணிப்பல்லவ தீவை காவல் செய்வது தீவதிலகை. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரி. ஆறாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் வாவேசு சாமிநாதர். ஏழாவது கொஸ்டின், ஐதர் அலியுடன் வேலுநாச்சியார் எந்த மொழியில் பேசினார்? ஐதர் அலியுடன் வேலுநாச்சியார் எந்த மொழியில் பேசினார்? ஆன்சர் சி உருது மொழி. எட்டாவது கொஸ்டின், கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்?
ஆன்சர் முப்பத்தி ஆறு ஆண்டுகள். ஒன்பதாவது கொஸ்டின், கடந்த முப்பது ஆண்டுகளில் கைலாஸ் சத்யார்த்தி எத்தனை குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார்? கடந்த முப்பது ஆண்டுகளில் கைலாஸ் சத்யார்த்தி எத்தனை குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார்? ஆன்சர் பி எண்பத்தாறாயிரம். பத்தாவது கொஸ்டின், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் சி கவிமணி தேசிக விநாயகனார். பதினோராவது கொஸ்டின், மணிமேகலை மணிபல்லவ தீவிலிருந்து எங்கு திரும்பினாள்? மணிமேகலை மணிபல்லவ தீவிலிருந்து எங்கு திரும்பினாள்? ஆன்சர் பி பூம்புகாருக்கு. பன்னெண்டாவது கொஸ்டின், கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer D Kumaraguruparar. பதிமூணாவது கொஸ்டின், குடமுழாவில் எத்தனை வகையான ஓசை பிறக்கும்? குடமுழாவில் எத்தனை வகையான ஓசை பிறக்கும்? ஆன்சர் பி ஐந்து வகையான ஓசை. பதினாலாவது கொஸ்டின், மத்து பிளஸ் தளம் மத்தளம் என்று கூறியவர் யார்? மத்து பிளஸ் தளம் மத்தளம் என்று கூறியவர் அடியார்க்கு நல்லார். பதினஞ்சு, தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி ஆறு வகைப்படும். பதினாறாவது கொஸ்டின், பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வருவது எது? பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வருவது பண்பு தொகை. பதினேழு, கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர் யார்? கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர் யார்? ஆன்சர் சேர மன்னர்கள். பதினெட்டு, தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? Answer A Dindigul. பத்தொம்போது, சேகுத்தம்பி பாவலர் எங்கு பிறந்தார்? சேகுத்தம்பி பாவலர் எங்கு பிறந்தார்? Answer B Idanakudi. இருபதாவது கொஸ்டின், கபிலரின் நண்பர் யார்? கபிலரின் நண்பர் யார்? ஆன்சர் ஏ இடைக்காடனார். இருபத்தி ஒன்று, கவரி என்பதன் பொருள் என்ன? கவரி என்பதன் பொருள் என்ன?
ஆன்சர் பி சாமரை. இருபத்தி ரெண்டு, திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார்? திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் பி பரஞ்சோதி முனிவர். இருபத்தி மூணு, கீழ்காண்பனவற்றில் வெளிப்படை விடைகள் எது எது? விடை வகையில் வெளிப்படை விடைகள் எது? ஆன்சர் வந்து ஏ சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. இந்த மூன்று விடையுமே வந்து வெளிப்படை விடைகள். இருபத்தி நாலாவது கொஸ்டின், ஆணிரையை கவர்தல் என்பது எந்த வகை திணை? ஆணிரைகளை கவர்தல் என்பது எந்த வகை திணை? ஆன்சர் வெற்றி திணை. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், இட்லிப்பூ என்று அழைக்கப்படும் பூ வகை எது? இட்லிப்பூ என்று அழைக்கப்படும் பூ வகை வந்து வெற்றிப்பூ. இருபத்தி ஆறு, நாற்காலிக்காரர் என்ற நூலை எழுதியவர் யார்? நாற்காலிக்காரர் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் டி நா முத்துசாமி. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், சங்க இலக்கிய அறங்கள் இயல்பானவை, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு சென்றவர் யார்? சங்க இலக்கிய அறங்கள் இயல்பானவை, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஏ திறனாய்வாளர் அர்னால்டு. இருபத்தி எட்டு, முகில் தொகை என்ற சொல்லின் பொருள் என்ன? முகில் தொகை என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் மேகக்கூட்டம். இருபத்தி ஒன்பது, இலக்கண குறிப்பு தருக. அகிர்புகை. அகிர்புகையுடைய இலக்கண குறிப்பு. ஆன்சர் டி ஆறாம் வேற்றுமை தொகை. முப்பதாவது கொஸ்டின், பள்ளிசை என்று அழைக்கப்படும் நூல் எது? பள்ளிசை என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஏ திருமா திருமலை முருகன் பள்ளு. இந்த வீடியோவில் வந்து நம்ம டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தமிழில் பார்த்தீங்கன்னா பதிமூணாவது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக பன்னெண்டு டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் வந்து நம்ம ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம் ரெண்டு மணிக்கு. ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இது இல்லாமல் தமிழ் வந்து இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் படிச்சுக்கலாம். ஜிகேக்குரிய சிலபஸ் பேஸாக இருக்க லெசன்ஸ்க்குரிய லைன் பை லைன் கொஸ்டின்ஸும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நாளைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் பதினாலாவது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.